Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன் காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். எல்லாமே சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்னில் டாலர் செயின் கலெக்ஷன். சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ் அண்ட் அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு அரும்பு டிசைனில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன்லாம் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருப்பாங்க. அண்ட் பேக் சைட்லேயுமே உங்களுக்கு க்ளோஸ்டு மாடல்லே வந்துடும். நல்லா அழகான டிசைன் அண்ட் செயின் மாடல் பாருங்கள். நல்லா லிங்க் பேட்டர்ன் செயினில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க இந்த கோல்டு பேட்டர்ன் செயினில் இருக்கும். நல்ல ஒரு அழகான டிசைன். லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்தில் வர மாதிரியான காம்போவில் ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் இந்த அழகான டாலர் செயின் மாடல். ஸோ இந்த காம்போவில் அடுத்த ப்ராடக்ட்மே பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு அம்மன் உருவம் இருக்க மாதிரியான டாலர் பெண்டன்ட்டு சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாதிரியான மாடல். அண்ட் இதில் உங்களுக்கு செயின் பார்த்தீங்கன்னா பட்டை செயின் மாடலில் பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்க நெக்லஸ் பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. ரொம்பவே அழகான மாடலில் இருக்க இயரிங்ஸ் விசிறி பேட்டர்ன் லீஃப் பேட்டர்ன் இருக்க மாதிரியான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஏழுக்கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு அழகான டிசைன். அண்ட் கீழே பாருங்கள் க்யூட்டாக அந்த ஹார்ட் பேட்டர்னில் இருக்க மாதிரி லீஃப் டிசைனில் அண்ட் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடல் அண்ட் அப்படியே ரியல் கோல்டு ஷைனிங்கில் இருக்கும். அண்ட் வித் இந்த இயரிங் சாரி வங்கி ரிங்குமே கிஃப்டாக வந்துடும். நல்ல ஒரு அழகான டிசைனில் சூப்பர் க்யூட்டான பேட்டர்னில் இருக்குது. ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள். ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. லக்ஷ்மி அம்மன் உருவம் இருக்க மாதிரினா ஐம்பொன் அட்டிகை dollar chain twenty six inches லென்த்தில் வர மாதிரியான டாலர் வித் செயினோட லிங்க் செயின் மாடலை. இன்கேஸ் உங்களுக்கு செயின் வேறு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாடலுமே நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். வித் இயரிங்ஸ் அண்ட் ரிங்கோட ஒரு சூப்பர் க்யூட்டான காம்போ அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்கும். வேர் பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போ ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் ப்ரைஸ். காம்போ அப்படின்னாவே சூப்பர் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுப்போம். ப்ளஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஸோ ஆக்சுவலி இதெல்லாம் நீங்கள் செப்பரேட்டாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் ஆச்சு வரும். ப்ளஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். அண்ட் ரிங் இல்லாமல் வரும். நம்ம இந்த காம்போக்கு பார்த்தீங்கன்னா ரிங்கு ஃப்ரீயாக ஆட் பண்ணுறோம். ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் அண்ட் சூப்பரான offer price like one six double nine மட்டும் தான். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட்டில் வரும். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் அண்ட் நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான காம்போ பேட்டர்ன். எஸ், நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ செட்டில் சூப்பரான ஒரு dollar chain pattern. Full and full உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் ப்ளெயினாக இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பாருங்கள். ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் chain model twenty six inches லென்த்தில் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நல்ல ஒரு அழகான மாடலில் இருக்க பெண்டன்ட்.
க்யூட்டாக இருக்குங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் அண்ட் ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் அப்படின்போது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணதுக்கு நல்லாவே அழகாகவும் இருக்கும். அண்ட் சிம்பிளாக இருக்க மாதிரியான ஒரு டாலர் செயினுக்கு நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்க மாதிரியான நெக்லஸ் பேட்டர்ன். ஸோ ஆப்போசிட்டாக நம்ம போடும்போது கம்ஃபர்டபுளாக சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரி நம்ம நைட் டைம்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணோம்னா நல்லா கிளிட்டரியாக சூப்பராகவும் இருக்கும். நல்ல அழகான மாடல். அண்ட் பட்டா செயினில் heart model and back செயினுமே attach ஆயிருக்க மாதிரி ஃபினிஷிங்ஸில் நெக்லஸ் பேட்டர்ன் நல்லாவே அழகாக இருக்குங்க. சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்குது இந்த மாடல். வித் உங்களுக்கு இதில் இயரிங்ஸோட செட்டாகவே வந்துடும். இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான model, full and full white colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன்லேயே வந்துடும். நல்ல ஒரு அழகான டிசைன், சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்குது இந்த செட். அண்ட் இந்த செட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஒரு வங்கி ரிங்குமே செட்டாக வந்துடும். ஸோ கொஞ்சம் நல்லா பிக் சைஸு. இது வந்து அட்ஜஸ்டபிள் டைப். ஸோ நீங்கள் இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைட் ஆகும், இல்லை ஜஸ்ட் நீக்கினீங்கன்னா லூஸ் ஆகிடும். அட்ஜஸ்டபிள் டைப் அப்படின்றதுனால உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணால் கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பார்க்கலாம் நம்ம இப்போ. நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. சிம்பிளாக இருந்தாலும் நம்ம வேர் பண்ணோம்னா கம் நல்லா ஒரு கிராண்ட் கோல்டு லுக்கு உங்களுக்கு கிடைக்கும். எஸ், கண்டிப்பாக நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங். அண்ட் இந்த மாதிரி ஒயிட் காம்பினேஷன்ஸ் நீங்கள் எந்த ட்ரெஸ்க்கு வேணாலும் மேட்ச் பண்ணலாம். என்ன கலர் சாரியாக இருந்தாலும் சரி, என்ன கலர் நீங்கள் ட்ரெஸ் எடுத்தாலும் அதுக்கு வந்து இது வந்து மேட்ச் பண்ணால் நல்லாவே அழகாகவே இருக்கும். ஐம்பொன் நெக்லஸ் பேட்டர்ன், சூப்பரான ஃபினிஷிங்ஸ் நெக்லஸ் பேட்டர்ன். அண்ட் ரொம்பவே அழகான dollar chain pattern, earrings with ரிங்கோட சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். எஸ், நல்ல ஒரு offer price one six double nine மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் சிக்ஸ் டபுள் நைன் மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். எஸ், நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்பவே அழகாக ஐம்பொன்னில் டாலர் செயின் பேட்டர்ன், அது மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ரொம்பவே அழகாக சிம்பிளாக லீஃப் பேட்டர்ன் இருக்க மாதிரியான model. And chain model model பாருங்கள், எஸ் பேட்டர்ன் இருக்க மாதிரி நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ரொம்பவே அழகான மாடல், சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்க மாதிரியான பேட்டர்னில் ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம ஐம்பொன் ஜுவல்லரிஸ் போடும்போது நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். அண்ட் நிறைய நிறைய நியூ டிசைன்ஸ் நம்ம எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ ரெகுலராக வந்து நம்மக்கிட்ட வந்து நியூ டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் உங்களுக்கு ஐம்பொன் அட்டிகை பேட்டர்ன். ஸோ பெண்டன்ட்டே பாருங்கள், நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கீழே ஃபுல்லாக அந்த ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். இதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரி பட்டா செயினில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் அண்ட் பேக் செயினுமே அட்டாச்சாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்லா அழகாக இருக்குங்க. நல்லா க்ளோஸ்டு நெக்கை நம்மளாம் இதில் போடும்போது சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்ஸுமே க்யூட்டாக இருக்குது. அண்ட் இந்த செட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு லீஃப் மாடலில் இயரிங்ஸ் நான் எடுத்து வந்துருக்கோம். மேட்ச் பண்ணதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு காம்போஸாக நீங்களே செட் பண்ணி இல்லை எனக்கு இந்த டாலர் செயின் வேணும், இந்த அடிக்கை வேணும்னு காம்போ மேக் பண்ணி கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்ம காம்போவை மேக் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப அழகான பேட்டர்னில் இருக்க இந்த காம்போக்கு இயரிங்ஸ் மாடல் க்யூட்டாக இருக்குங்க. சிம்பிள் அண்ட் சூப்பரான ஃபினிஷிங்ஸ். லீஃப் பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடலு, மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் வித் உங்களுக்கு வங்கி ரிங்கோட வந்துடும். இதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஆக்சுவலி இந்த அட்டிகையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக ரீசெண்டாக I think ஒரு ஒன் மந்த் தான் இருக்கும் இதை நம்ம புதுசாக எடுத்துகிட்டு வந்து. பட் நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்னா இந்த அட்டிகையுமே அது. அதில் உங்களுக்கு நல்ல ஒரு க்யூட்டான காம்போ மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த காம்போ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்தில் வர மாதிரியான டாலர் வித் செயினோட வந்துடும். நல்லா அழகாக இருக்குங்க. அண்ட் இந்த காம்போவோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான price one five five zero மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபைவ் ஃபைவ் ஜீரோ மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எஸ், நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த அழகான dollar chain pattern, ruby and white colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான டாலர் செயின். செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் செயினில் ஆட் பண்ணியிருப்போம். நல்ல அழகான டிசைன், சூப்பரான model and twenty six inches லென்த்தில் வர மாதிரியான பேட்டர்ன். டாலரோட ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக ஷைனிங்காகவும் இருக்கும். க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான மாடல். அண்ட் இதில் உங்களுக்கு ரொம்பவே அழகான அட்டிகை பேட்டர்ன். ஸோ ப்ளெயினாக உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு ரெண்டு மயில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கீழே அரும்பு டிசைனில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பட்டா செயினில் ஹார்ட் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அண்ட் இந்த ஸ்பெஷல் காம்போவில் சூப்பரான இயரிங்ஸ். எஸ், ரொம்ப அழகான ஜிமிக்கி பேட்டர்ன் இயரிங்ஸ், க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், ரொம்ப அழகான மாடல். ஏழுக்கல் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டு ஃபினிஷில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதில் உங்களுக்கு ஒரு வங்கி ரிங்குமே ஃப்ரீயாக வந்துடும். நல்ல அழகான மாடலுங்க. சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்குது இந்த காம்போ கலெக்ஷன். கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி காம்போஸ் நம்ம வேர் பண்ணோம்னா, ஸோ மோஸ்ட்லி காம்போஸ் அப்படின்னாவே உங்களுக்கு பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு பேர் ஆகி வந்துடும். டாலர் செயின், அட்டிகை, இயரிங்ஸ் வித் ரிங்கோட உங்களுக்கு வந்து காம்போ ஒரு பேர் ஆகி வந்துடும். ஸோ அப்படியே நம்ம செட்டாகவே போட்டுட்டு போனாவே போதும், அவ்வளோ கிராண்ட் லுக்காக நம்மளுக்கு தெரியும். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செப்பரேட் செப்பரேட்டாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு அந்த ரேஞ்சுக்கு இந்த காம்போ வரும். நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம், ஒன் செவன் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One seven five zero plus free shipping and இந்த ரிங்குமே ஃப்ரீ தான் உங்களுக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.